மேரேஜ் ஆகும்போது இவ என்ன சொல்லுவானா, ஒரு 10-15 வருஷம் நீ இவ்வளோ ஆக்டிவிஸ்டா இல்ல, மரம் தான் நட்டுட்டு இருந்த போலும்.
<laughs>
முதல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பிஸ்னஸ், ஃபேமிலி பிஸ்னஸ்ல பிஸ்னஸ், அப்பா கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மரம் எல்லாம் நட்டுறாங்க, அது மட்டும் தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணது.
ம்.
ஆனா அவர் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா அப்போ கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்.
<laughs>
அப்போ சொல்றேன், இப்போ நான் அந்த வார்த்தைக்கு பேசல. ஆனா அப்போ எனக்கு மனநிலை அப்படிதான் இருந்துச்சு.
அப்ப நெறைய வழக்குகள்,
ஏன்
அதெல்லாம் 2005-6க்கு அப்புறம் தான்.
அரெஸ்ட் அதெல்லாம் வரும்போது அவங்க
நான் சொன்னேன்ல, 2001ல மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆ.
2005-6ல தான் நான் சந்திக்கிறேன் கொளத்தூர் மணி அண்ணா, நெத்தி எல்லாத்தையும் சந்திக்கிறேன்.
ம்.
அரசியல் புரிதல் வருது, அப்போ ஒரு மாற்றம் வருது.
ம்.
மரம் நடுறதுல இருந்து மரத்தை காப்பாத்துறதுக்கு, இயற்கையை காப்பாத்துறதுக்கு, ஹியூமன் ரைட்ஸை பாதுகாக்கிறதுக்கு முழுமையா இறங்கியாச்சு.
அப்ப அவங்க யோசிச்சிருப்பாங்க, இது என்ன வித்தியாசமான வேலையா இருக்கே.
ஆமா.
<laughs> அ.
அந்த
அப்போ கிட்ஸ் வேற ரொம்ப சின்னதா. பாப்பா பாத்தீங்கன்னா 2005ல 2006ல 1 இயர் கூட இல்லை.
ம்.
தம்பி 3 வருஷம்.
ம், ம், ம்.
ரெண்டு குழந்தை பார்க்கணும். இவர் இப்படி ஆக்டிவிசம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்படி லைஃப் முன்னாடி போறது? அப்போதான் நாங்க இவங்க அம்மா வீட்டுல இருந்து தனியா வந்தோம் 2005.
ஓகே. அப்புறம் ஏதோ ஒரு நம்பிக்கை வந்துச்சு உங்களுக்கு. அவர் மேல.
நம்பிக்கைனா அவர் மேல எப்பவுமே எனக்கு நம்பிக்கை தான். ஏன்னா பாஸ் இருந்துருச்சு. ஆனா இவர் பண்ற வேலைக்கு எனக்கு கண்டிப்பா என்னால் முடியல. எப்படி இந்த ரெண்டு குழந்தை காப்பாத்துவேன், என்ன பண்ணுவேன், அது ஒன்று இருந்துச்சு எனக்குள்ளார இருந்த.
நீங்க முடியலன்னு சொன்னாலும், இன்னைக்கும் அவர் அதே வேலைய தான் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ பாருங்க, நான் வந்தது ஒரு மார்வாடி ஃபேமிலிருந்து.
அது எப்படி மாறுச்சுன்னு கேட்கிறேன்.
வீடு வீடு விட்டா காலேஜ், ஸ்கூல், அதுக்கப்புறம் திருப்பி வீடு, வீடு வேலை, அதோட தான் இருந்தேன். எனக்கு எவ்வளோ உலகுனா எனக்கே தெரியாது. ஏன்னா ஒரு கூண்டுக்குள்ளார தான் நான் இருந்தேன்.
ம். ம், ம்.
இங்கே வந்து எவ்வளோ பெரிய எல்லாமே நடக்குது. எனக்கு அதை என்னால ஏற்றுக்கவே முடியல.
ஓகே. ஓகே. அதான் எந்த எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
ஏத்துக்க முடிஞ்சது
ஒரு சேஞ்ச் எப்போ வந்துச்சு?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமயத்தில் ஒரு 7 to 8 இயர்ஸில் அது இந்த 2016ல ஜெயில் போகிற பின்னாடி எனக்கு கொஞ்சம் சரி, இவர் இதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க, வேற நம்மகிட்ட வழி இல்லை, நம்ம தான் அவர் வழியே போயிட்டே ஆகணும், அந்த மாதிரி இருந்துச்சு.
அ.
ஆனால் I am comfortable, இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நானும் அவர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
ம்.
ஆனால் ரொம்பவே சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்னும் குழந்தைங்க படிக்கிறாங்க,
ம், ம், ம்.
இன்னும் பாப்பா படிச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்ல சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு என்ன பண்ணுவேன்?
இன்னும் அவருக்கு நீங்க இல்ல, இல்ல. இன்னும் நீங்க அவர வார்ன் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
நான் வார்ன் பண்றது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை.
அ.
எனக்கு பிடிக்கலன்னா முதல்லலாம் சொல்ல மாட்டேன், அதை காலை காட்டுவேன். இப்போல்லாம் வாயை திறந்துட்டு சொல்லிடுறேன்.
ம்.
முதல்லலாம் ரொம்ப கம்மி, ரொம்ப ரிசர்வ், நான் ரொம்ப கம்மியாக பேசுவேன்.
ம். ம்.
ஆனால் இப்போ எதனாச்சும் இருந்தா சரி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பேசிக்கலாம்.